அவளை கொன்னுட்டு நானும் செத்தாதான் நிம்மதி. பெரியம்மா, நீங்க தான் எனக்கு, நீங்க தான் எனக்கு. என் முடிவுக்கு துணையா இருக்கணும். பெரியம்மா, நீங்க தான் துணையா இருந்து இந்த குடும்பத்தை மாலதிட்டு இருந்து காப்பாற்றணும்.
சிதம்பரம், சொல்றதை கேளுடா, ப்ளீஸ் கண்ட்ரோல் your self.
கூப்பிட்டீங்களா பெரியப்பா?
கதவு சாத்திட்டு வந்து உட்காரு.
உட்கார்றா. ராஜேஷ், உன்னை எதுக்காக கூப்பிட்டோன்னா,
பத்ரி, நானே சொல்றேன். ராஜேஷ் கண்ணா, நீ தினம் தினம் அந்த மாலதி பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டு சித்திரவதைப்படுறது என்னால் தாங்கிக்க முடியலடா கண்ணா. எதுக்காகடா, எதுக்காக நீ இந்த அவஸ்தை பண்ணணும்? அதனால உன் பிரச்சனையை நிரந்தரமா தீர்க்கறதுக்காக ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்னா இதுக்கப்புறமாவது நீ நிம்மதியா இருக்கணும்ல. ஆமாடா, எந்த ரகசியத்தை சொல்லிருவேன் சொல்லிருவேன்னு பயமுறுத்தி இந்த குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கிட்டு இருக்காளோ, அந்த உண்மைய அவ சொல்றதுக்கு முன்னாடி நானே சொல்றதை முடிவு பண்ணிட்டேன்டா. ஆமா, பாரதி, சந்தோஷ், தேவி, கதிர் எல்லாரையும் வச்சுக்கிட்டு நானே அதை போட்டு உடைக்க போறேன். அவ சொல்லி பயமுறுத்துறதுன்னு நானே சொல்லிடுறேன். அப்பதான்டா அவ கொற்றம் அடங்கும். என்ன நடக்குமோ நடக்கட்டும்.
பெரியப்பா, இல்லை பெரியப்பா, வேண்டாம். யாருக்கிட்டையும் உண்மையை சொல்ல வேண்டாம். அவ கழுத்துல நான் தானே தாலி கட்டினேன். நான் ஒருவேளை அவளுக்கு ஹஸ்பண்டாக இருந்தா அவ இப்படி பிளாக்மெயில் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவளுக்கும் இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்காது. நான் கிடைக்காததுனால தானே அவள் ஏதாவது பண்ணணும்னு இப்படி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. ஸோ அவளுக்கு நான் தான் வேணும். அவளை பொறுத்த வரைக்கும் அது நியாயமான ஆசை தானே பெரியப்பா. நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே அவளால் இந்த குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அவளால் என்னை எந்த தொந்தரவும் பண்ணவும் முடியாது. இனிமே நீங்கள் என்னை நினச்சி கவலைப்படவும் வேண்டாம், மாலதியை நினச்சி பயப்படவும் வேண்டாம். தைரியமாக இருங்க. நான் எடுத்திருக்க முடிவு மாலதியை சரி பண்ணும். கண்டிப்பாக அவ சைலண்ட் ஆயிடுவா.
உங்களுக்கு அந்த மகாராணி தான் முக்கியம், அவ தான் வேணும், அவ தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னா அதை கேட்கறது நான் யார்? இது உங்க வீடுப்பா. இதுல எனக்கு இந்த உரிமை இல்லை. ஆனா ஒண்ணு, அந்த அவ இருக்கிற இந்த வீட்டுக்குள்ள நானும் என் பொண்டாட்டியும் இருக்க மாட்டோம்.
கைய விடுங்க. நில்லு நில்லு. எங்க அவளை இழுத்துட்டு போற? ஏன் இங்க வந்து பிரச்சனை பண்ற?
பிரச்சனை பண்றது நானா இல்ல இவ்ளா? இவ இந்த வீட்ல இருக்க கூடாதுப்பா, அதனால தான் கூட்டிட்டு போறேன்.
நீ வாய மூடு. இந்தாம்மா, இவள உள்ள கூட்டு போ. நீ வெளில போ.
என்னப்பா உளறிட்டு இருக்கீங்க? அந்த நடராஜனோட சேர்ந்து இவ கூத்தடிச்சிருக்கா. இவ வேணும்னா அவன் வீட்லயே போய் இருக்கட்டும், எதுக்கு இந்த வீட்ல இருக்கணும்?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய மூடுகிற. அவ கையை விடு, கை விடு, கை விடு. நீ உள்ள போ, நீ வெளியே போ. ஹேய், என்ன கை மீறுது சொல்லிக்கிட்டே இருக்கேன். தேவி, அவ இருக்கிறது என் வீட்டுல தெரியுமில்ல? அவளை இழுத்துட்டு போக நீ யாரு? இது என்ன உன் வீடா?
மா, வீட்டுக்கு வரமாட்டீங்களா?
மாலதி அனுப்புறியா? நான் வரேன். முதல்ல அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டோன்னு சொல்லு, அப்ப நான் வரேன். ஒண்ணு மட்டும் சொல்றேன், மல்லிகாப்பா உன்னை சும்மா விடாதுடா. அது உன்னை சுத்திக்கிட்டே தான் இருக்கும். நீ நல்லாவே இருக்க மாட்டடா. நீ என் மருமக மல்லிகாக்கு துரோகம் பண்ணிட்டல்ல, சொல்லக்கூடாதுடா. என் வயிறு எரியுது, வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்டடா.
இங்க பாருங்க ராஜேஷ், எல்லாத்துக்குமே எல்லைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த எல்லைய பார்க்க நினைக்காதீங்க. மீறி நினைச்சா தப்பாயிடும், ரொம்ப தப்பாயிடும்.
அண்ணா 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 கொஞ்சம் நில்லுங்கண்ணே. அண்ணா நான் ஒரு நிமிஷம் சொல்கிறது கேளுங்கண்ணே. அண்ணே அண்ணா ப்ளீஸ் அண்ணா, அண்ணா நில்லுங்கண்ணே. அண்ணா ஐயோ அண்ணா அண்ணா எனக்கு
டேய் கையடுறா,
அண்ணா நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்கண்ணே. அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா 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 நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு நிமிஷம் கேட்டு பேசுங்கண்ணா.
கையை விடுறா. எதுக்கு நான் கேட்கணும்? கையடுறா, கையெடுன்னு சொல்றல. அன்னைக்கு பேசு பேசுன்னு கேட்டல, அப்படியே ஊமை மாதிரி நின்றுட்டு இருந்தா. இப்போ உனக்கு மூடு வந்தோன்னா வந்து பேசுவது நின்று கேட்கணுமா? எனக்கு வேற வேலை, வேற வேலை வெட்டி இல்லை.
அண்ணா இல்லை அண்ணா
டே மூடுற. அன்னைக்கு ரொம்ப பெரிய இவன் மாதிரி உன் பெரியப்பா முன்னாடி போய் கையை கட்டிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நின்ன. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கிறீங்களா? போ போய் உன் பெரியப்பா கிட்ட பேசு. ஏதோ சீக்கிரட் வச்சிருக்கீங்களா, அது ஏன்ட்ட சொல்ல மாட்டீங்கல்ல? அப்புறம் இப்போ மட்டும் நான் எதுக்குடா இந்த மாதிரி இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த பேசுகிற வேலை வச்சுக்கிறத அப்புறம் தான் சொல்லிட்டேன். உன்னை பார்த்தால எரிச்சலா இருக்குடா.
அண்ணா அண்ணா என்ன சொல்ற? என்னை பார்த்தா எரிச்சலா இருக்கா? நீங்களே என்ன வெறுத்து வந்துக்கிறீங்களே, என் கூட பேச மாட்டீங்களா? அண்ணா நான் எப்ப உங்க கூட பேச? அண்ணா நீங்க என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் நீங்க தானே எனக்கு அண்ணன். அண்ணா நீங்க எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணே, என் உயிர்னா நீங்க. நீங்களே எப்படி?
என் வீக்னஸ் தெரிஞ்சே பண்ணு. நீ அழுதுனா அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி. இப்போ எதுக்குடா அழுகுற?
இல்லைண்ணே நீங்க
சரி எதுக்கு தேவையில்லாம நீ அழாத,
என் கூட பேச வரல எப்படின்னு நீங்களே என்ன புரிஞ்சுக்கல. நான் யாருகிட்ட போய்?
அழுகு நிறுத்து. டேய் என்னடா சின்ன பையன் மாதிரி சும்மா அழுதுட்டே? உக்கார. டேய் டேய் அழுகு நிறுத்த புரியலையா நீ? இப்போ கண்ணத்தோட என்னடா உன் பிரச்சனை?
நான் ஒரு தப்பு பண்ணிட்டேனே, யாரும் செய்யக்கூடாத ஒரு தப்பு. அதை வச்சுதானே அந்த மாலதி பெரியப்பா நீ உங்களை எல்லாரையுமே கஷ்டப்படுத்துறா. நான் பண்ண அந்த தப்பு நம்ம குடும்பத்தையே வாட்டுதில்லை. யாருக்குமே நிம்மதியே இல்லை.
விட்றா, நான் வேண்டவா பண்ண, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, அதான் பரவாயில்ல விடு.
தெரிஞ்சோ தெரியாமையோ எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். அண்ணே, எனக்கு நீங்கன்னா பிடிக்கும்ண்ணே, உங்களுக்கு தெரியாது. அந்த நடராஜ கூட பிறந்த அண்ணனுக்கே துரோகம் பண்ண நினைச்சு என் கொலை கூட பண்ண துணிஞ்சு நான் அந்த ஆளோட மகன். நீங்க என்னைக்கு என்ன அந்த ஆளோட மகனை பார்த்தது இல்லையே. கூட பிறந்த தம்பி மாதிரி தானே பாக்குறீங்க. என் மேல அதே அன்பு பாசம் இன்னமும் வச்சிருக்கீங்க. எனக்கு இப்படி ஒரு அண்ணன், பெரியப்பா, அண்ணி, அக்கா எல்லாரும் கிடைக்க நான் தானே கொடுத்து வச்சிருக்கணும். இப்ப அந்த குடும்பத்துக்கு என்னால தானே நிம்மதியா இல்லாம போச்சு.
ஏ ஹே, இந்த பாருடா, நீ இப்படிலாம் ஃபீல் பண்ணனா அப்புறம் எனக்கு டேய் காலங்காத்தால பீச்சில் இப்படி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருந்தா பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும்டா. சும்மாடுறா, ஒன்னால பாரு, நான் வேற. இந்த பாரு, தேவையில்லாம ஃபீல் பண்ணாத, புரியுதா? டேய் நீ ரொம்ப முக்கியம்டா, எங்கள் எல்லாத்துக்கும் நீ செல்லம்டா. என்னடா நீ இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு ஆ அழக்கூடாது, சொல்கிறேன்ல கேள்றா. ராஜேஷ் அழாதடா, சொன்னா கேள்றா. ஆ இங்கே பாரேன், டேய் மென்ஷன் க்ரைடா.
இப்போ உன் கூட சேர்ந்து நானும் தேவையில்லாமல் ரிலாக்ஸ். சரி, இப்போ என்ன பண்ணலாம்? சலோ, let's be practical. நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இப்போ அந்த மாலதிக்கு சொத்து மட்டும் தானே வேணும், அதானே அவளோட இன்டென்ஷன். அதுக்காக தானே உன்னை போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா. கொடுத்துடலாம்டா, எல்லாத்தையும் கொடுத்துடலாம். சீரியஸாக சொல்கிறேன். என் பேரில் இருக்கிறது, அப்பா பேரில் இருக்கிறது, வீடு காரு என்ன வேணாலும் எடுத்துகிட்டு போட்டோம். இங்கே பாரேன், நீ தான் எங்களுக்கு முக்கியம். டேய், உனக்கு முன்னாடி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடா, கால் தூசுடா, திருப்பி சம்பாரிச்சிக்கலாம். அவள் கிடக்குறடா. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாத்தையும் பேர் எழுதி வச்சுட்டு அவ போட்டோம். அவள் போனால் நீ நிம்மதியாக இருப்பல்ல. நான் பண்ணுறேன்டா அதை, சீரியஸாகவே அதை நான் பண்ணுறேன்.
வேண்டாண்ணே, நான் தானே தப்பு பண்ணேன். நான் பண்ண தப்ப நான் தானே சரி பண்ணணும். இனிமே யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்காதுல்ல. எல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிரும். ஆனால் என்னையோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்ண்ணே.
நீ ரொம்ப ஓவராக கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கடா. டேய், வருத்தப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாதுடா. விடு, ஃப்ரீயாக விடு, தேவையில்லாமல் கண்டெல்லாம் போட்டு குழப்பிக்காத. வா, வீட்டுக்கு போகலாம்.
அண்ணே ஓகேண்ணே, உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்குண்ணே. மனசுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. நீங்கள் ஜாகிங் கண்டினியூ பண்ணுங்க, நான் வீட்டுக்கு போகிறேன். ம்
Are you feeling okay?
ம் ம்
ஆ, முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்லைண்ணே, ஃப்ரீ ஆயிடுச்சு.
அப்போ சரி. Good. Cheer up, cheer up.
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே,
ஹே, என்னடா லூசா நீ?
ஒன்றும் இல்லைண்ணே, நான் போகிறேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.